அனைவருக்கு வணக்கம் சற்று முங்கடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை எந்த மாவட்டங்கள் கனவு மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறுக்காமஸ்கிப்டாக பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கையை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கவும் இந்த வீடியோ உங்களை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை வடகிழக்கு வங்குடல் மற்றும் அதனை போதில் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை எட் மணி அளவில் மேற்கு வங்கம் மற்றும் அணையொட்டிய வடக்கு ஒடிசா வடமேற்கு வங்கடல் பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதே போதியில் நிலவி பின்பு வலு குறைய கொ அறிவிக்க அறிவிக்கப்பட்டனர் தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலக்கு சுழற்சின் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்க்கும் அறிவிக்க அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வருகிற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் மத்திய கிழக்கு மட்டுமனையொட்டிய வடக்கு வங்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் இது மேற்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள வடமேற்கு வங்கல் மற்றும் அதையொட்டிய மத்திய மேற்கு வானல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரையை கடக்க கடக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் வரக்கூடிய செப்டம்பர் தேதி நீலகிரி தேனி தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அண்டை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தமிழகத்தில் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்திற்கு ஒரு சில பகுதிகளில் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வேப்பிரி செல்சியஸ் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்